எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. இந்த அமைப்பை கவனிங்க. கார்னர்ல இருக்கிற எண்களை பயன்படுத்தி நடுவில் இருக்கக்கூடிய எண்ணை உருவாக்க முயற்சி பண்ணலாம். அப்போ 22ல் 7 கழிச்சு பார்க்கலாம், 15 கிடைக்குதா? இதே போல் 22லேருந்து 8 கழிச்சா 14. இதே போல் 8ல் 7 கழிச்சா 1. இதே அமைப்பை அடுத்த படத்துக்கும் பயன்படுத்தி பார்ப்போம். 32லேருந்து 8 கழிச்சா 24, 32லேருந்து 18 கழிச்சிட்டா 14, 18லேருந்து 8 கழிச்சிட்டா 10. அப்போ இதே அமைப்பை விடுபட்ட எண்ணுக்கும் பயன்படுத்துங்க. 23லேருந்து 4 கழிச்சிட்டா 19, 23லேருந்து 20 கழிச்சிட்டோன்னா 3, 20லேருந்து 4 கழிச்சிட்டா 16. அப்போ இந்த இடத்துல சரியான பதில் ஆப்ஷன் ஏ 19, 3, 16.